மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் வருகின்ற 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை உருமாண்டம்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் நடைபெறும்.
வணக்கம். kovai உருமாண்டம்பாளையத்தில் எழுந்தருளியுள்ள பழமையான அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவிலில் aadivelli பூஜை, பௌர்ணமி பூஜை மற்றும் வரலட்சுமி விரத பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று காலை 6 மணியிலிருந்து aadivelli பூஜைகள் தொடங்கியது. அதில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள், அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. மாலையில் 108 பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு அம்மன் படம், மஞ்சள் கொம்பு, மஞ்சள் சரடு, பச்சரிசி, சீப்பு, கண்ணாடி, ஜாக்கெட் பிட், வளையல், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், வாழைப்பழம், தேங்காய், தலைவாழை இலை, சாத்துக்குடி, பச்சை மாவு, மஞ்சள் குங்குமம், ஜவ்வாது திருநீர், துணிப்பை, மல்லிகைப்பூ, தீப்பெட்டி, விளக்குத்திரி, செக்கு நல்லெண்ணெய், சர்க்கரை பொங்கல் உள்ளிட்டவைகள் தரப்பட்டன. தொடர்ந்து அம்மனுக்கு 14வது வார்டு கவுன்சிலர் சித்ரா தங்கவேல் தலைமையில் பெண்கள் விளக்கு ஏற்றி வைத்து பூஜைகள் நடைபெற்றது.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் 3 தடவை குத்திக்கிட்டு தோப்பு கரணம் போட சொல்லுங்க. இப்ப வந்து வெளிநாட்டுக்காரன் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி பண்ணா நினைவாக்கு கொண்டு வந்தாங்க. அந்த பழக்கம் வீட்டுல இல்லாதவங்க நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. நம்ம எதேதோ பண்றோம் பண்ணிட்டு அப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புங்க. விநாயகர் துதி முடிஞ்சது. அடுத்தது குருநாதர் வழிபாடு. நல்லா கும்பிட்டுக்கோங்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாளே புவனும் 14ஐயும் நீர் உட்கொண்டருள்க தாயே. இப்ப இதெல்லாம் பாவனையா நம்ம இறைவன் இறைவிக்கு பட்டாடைகள் புனைந்தருள்க தாயே. பொருளே போற்றி, ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, ஓம் மூலவும் பழம் ஓம் ஓப்பிலா ஒளிவள விளக்கே போற்றி, ஓம் உணர்வு சூழ் பதிப்பகம் போன்ற இடங்கள்லாம் போனீங்கன்னா கிடைக்கும். வாங்கிட்டு வந்து நம்ம குழந்தைகளாம் படிக்க சொல்லுங்க. எங்களுடைய பகுதியிலே அருளாட்சி செய்கின்ற அனைவரும் ஒன்று கூடி aadivelli எளிய வழிபாட்டை.
பின்னர் பல்லக்கில் கன்னி பெண்கள் அம்மனை அழைத்து வந்து ஊஞ்சலில் அமர்த்தினர். தொடங்கிய பௌர்ணமி பூஜையில் பூசாரி வாயில் துணி கட்டி அருள்மிகு மாப்பிள்ளை விநாயகர், தலவிருட்சமான வில்வமரம் மற்றும் அருள்மிகு பண்ணாரி மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் கண்ணாடியில் நிலா பார்த்து பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அம்மனின் படத்துடன் மஞ்சள் சரடு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. அதன் பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் மூலஸ்தான குழு மற்றும் பௌர்ணமி குழு தேவேந்திரன் தலைமையில் திருஞான சம்பத், விஜயகுமார், செல்வராஜ், மோகன்ராஜ், மௌனசாமி, UK Babu என்கிற பிரகாஷ், பந்தல் வீடு பிரகாஷ், பன்னீர்செல்வம், துரை என்கிற ரங்கசாமி, தியாகராஜன், சுரேஷ், ரமேஷ், கிருஷ்ணன், சண்முகசுந்தரம், கிட்டுசாமி, குமரன், பூசாரி சேகர், செந்தில், பாலசுப்ரமணியம், மூர்த்தி, பிரியங்கா குழந்தைவேல், ஈஸ்வரி, சாந்தி, சுமதி, பிரியா, ஆதி, பானு, சுமித்ரா, பாக்கியம் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். நன்றி.